வணக்கம், இது Tamil Siragugal வலையொலியில் வருகின்ற காணொலி. ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 27. காலம் 10ஆம் நூற்றாண்டு. ஐயா, கூறுங்கள். இங்கு குதிரைகள் கிடைப்பதாக அங்கு ஒருவர் கூறினார். நாங்களும் வெகு தொலைவாக சென்று வந்துவிட்டோம். ஆனால் இங்கு குதிரைகள் எதுவும் கிடைக்கவில்லையே, ஏன்? நீங்கள் தவறான பாதையில் வந்துவிட்டீர்கள் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு குதிரை வேண்டும் என்றால் அதோ தெரிகிறதல்லவா ஒரு மேம்பாதை. ஆமாம், அந்த ஏரிக்கு மேல் செல்கிறது. ஆமாம், அந்த ஏரியின் மேல் செல்கின்ற அந்த பாதை வழியாக சென்றால் அதற்கு அருகில் ஆறு ஒன்று போகும். அந்த ஆறை ஒட்டியே கிழக்கு பக்கம் நோக்கி சென்றால் மீண்டும் கடற்கரை. இல்லை இல்லை, கடற்கரை இருக்காது. அங்கு குதிரை வியாபாரங்கள் அதிகமாக செய்வார்கள். நீங்கள் அங்கு சென்று வாங்கிக் கொள்ளலாம். அப்படியா? அப்படி என்றால் இந்த ஏரியை கடந்து அந்த நதியின் வழியாக செல்ல வேண்டும், அப்படியா? ஆமாம் ஆமாம். நன்றி நன்றி பெரியவரே. என்ன பெரியவரா? ஆமாம். எமக்கு அகவை என்னவென்று தெரியுமா? தெரியாதே. 40 தான் எனக்கு அகவை. அப்படியா? பார்ப்பதற்கு பெரியவர் போல் காட்சியளிக்கிறீர்கள் தோற்றத்தில். அதுதான் பெரியவர் என்று கூறினேன். சரி சரி. எதற்காக குதிரை வேண்டும் உங்களுக்கு? இல்லை, நாங்கள் தஞ்சை செல்ல வேண்டும், அதற்காக குதிரைகள் தேவைப்படுகிறது. அதனால் குதிரை எங்கு கிடைக்கும் என்று நாங்களும் இன்று முழுவதும் தேடிவிட்டோம், குதிரைகள் கிடைக்கவில்லை. உங்கள் மூலியமாக தற்போது குதிரை கிடைக்கப் போகிறது என்றால் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நன்றி. நாங்கள் வரட்டுமா? நில்லுங்கள். கூறுங்கள், உங்களுக்கு என்ன அகவை ஆகுகிறது? எமக்கா? உனக்குத்தான், கூறு. எனக்கு என்ன அகவை? இப்பொழுதுதான் ஒரு 75ஐ தாண்டுகிறது. உமக்கே 75, என்னை பார்த்து பெரியவர் என்று கூறுகிறாய். சரி சரி, செல், வேறெங்கும் போய் இது போன்று கூறிவிடாதே. இல்லை இல்லை இல்லை, உங்களை பார்ப்பதற்கு தோற்றத்தில் அப்படி இருந்ததால் கூறிவிட்டேன். இனிமேல் அவ்வாறு கூற மாட்டேன். செல்லுங்கள் செல்லுங்கள். நன்றி, நாங்கள் வருகிறோம். செல்லுங்கள் என்று அனங்கனும் கர்ணாவும் அந்த ஏரிக்கரையின் மீது ஏறி நதியின் வழியாக சென்று கொண்டிருக்க அங்கு ஏதோ ஒரு கூச்சல் சத்தம் கேட்டது. அந்த கூச்சல் சத்தத்தை கேட்ட கர்ணாவும் ஆதித்தனும் ஒரு மரத்தின் பின்புறமாக நின்று பார்த்து கொண்டிருக்க அங்கு ஆதித்த கரிகாலர், மதியழகர், பார்த்திபேந்திர பல்லவர், மார்கழி என அனைவரும் நின்று கொண்டிருக்க அங்கு மூவர் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதையும் பார்த்தார்கள். அதை பார்த்த அனங்கன், கர்ணா, கூறு அனங்கா. பார்த்தாயா? பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆதித்த கரிகாலர், மதியழகர், அது மட்டும் இல்லாமல் உனது ஆருயிர் காதலியும் அங்குதான் இருக்கிறாள். அதுதானே உண்மை. ஆமாம், அதுதான் உண்மை. இருந்தாலும் என்னிடம் கோபத்தில் அல்லவா இருக்கிறாள். ஏன் ஏன் எதற்காக கோபம்? ஒன்றும் இல்லை கர்ணா, சின்ன சாதாரண விஷயத்திற்கெல்லாம் கோவித்துக் கொண்டால் என்ன செய்வது? அப்படி என்ன சாதாரண விடயம்?
அது ஒன்றுமில்லை. அது எதற்கு இப்போது? அதெல்லாம் பிறகு பேசிக்கொள்ளலாம் கர்ணா. சரி அனங்கா, இப்போது என்ன செய்யலாம், என்ன உத்தேசம்? இல்லை, அங்கு என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்று இருவரும் பேசிவிட்டு பார்க்க, மார்கழியின் கழுத்தில் கத்தியை வைத்ததை பார்த்த அனங்கன் கர்ணாவிடமிருந்து ஒரு வில்லம்பை எடுத்து வேகமென எய்ய அந்த அம்பு மார்கழியின் கழுத்தில் கத்தியை வைத்துக் கொண்டிருந்தவனின் தலையில் குத்தி அவன் அங்கேயே மாண்டு போனான். சக். எப்படி எனது குறி கர்ணா? இப்போதெல்லாம் அம்பு விடுவதில் அதிக நாட்டம் கொள்கிறாய் என்ன? என்ன செய்வது? இதனால்தான் நான் அவளிடம் சண்டை போட்டுக் கொண்டிருந்தேன். என்னவாயிற்று? இல்லை, எனக்கு வாள் வைத்து சண்டையிடத் தெரியும், வேல் வைத்து சண்டையிடத் தெரியும், கேடயம் வைத்து கூட தடுக்க தெரியும். ஆனால் இந்த வில்லம்பு பயிற்சி அதிகமாக எனக்கு இல்லை. ஆதலால் அருள்மொழிவர்மர் கூறினார், அந்த பெண்ணிடம் வில்லம்பை கற்றுக்கொள், உமக்கு எளிதாக புரியும் வகையில் இருக்கும் என்று அருள்மொழிவர்மர் கூறிவிட்டார். ஆதலால் நானும் சென்று ஒரு பெண்ணிடம் இந்த வில்லம்பு பயிற்சிகளை எடுத்துக்கொண்டேன். இதை பார்த்த மார்கழிக்கு என் மீது கோபம் வந்துவிட்டது. ஏனென்றால் மார்கழியும் வில்வித்தை கற்றவள்தான். அவளிடம் கற்க முடியாததா வேறொரு பெண்ணிடம் கற்றுக்கொள்வேன் அப்படி என்று அவள் கோபித்துக் கொண்டாள். என்ன செய்வது? இருந்தாலும் சமாளித்தாக வேண்டும் அல்லவா? அதற்காக தான் இப்பொழுது வில்லம்பை செலுத்தினாயோ? ஆமாம். முடிந்தாய் நீ, உன் கதை இத்தோடு முடிந்தது. என்ன கர்ணா கூறுகிறாய்? ஆமாம், பார்க்கிறாயா? ஏன் கர்ணா? வில்லம்பு பயிற்சி எங்கு எடுத்தாய்? அரண்மனையில் இருக்கும் ஒரு பெண்ணிடம் எடுத்தேன். சரி, அந்த வில்லம்பு பயிற்சியை எங்கு பயன்படுத்தினாய்? அந்த வில்லம்பு பயிற்சியை மார்கழியை காப்பாற்ற பயன்படுத்தி. ஐயோ, அப்படி என்றால் முடிந்து விட்டது. நான் வேற ஏதாவது ஆயுதங்களை பயன்படுத்தியிருக்க வேண்டும். போயும் போயும் இந்த வில்லம்பையா எடுத்து வருவாய் கர்ணானி? நான் என்ன செய்ய? நான் தற்காப்புக்காக எடுத்து வந்தேன். அதை நீ எடுத்து இப்படி உபயோகப்படுத்துவாய் என்று எமக்கு என்ன தெரியும்? போதும் கர்ணா, என்னை ஏதோ ஒரு வலையில் சிக்க வைத்துவிட்டு நீ சந்தோஷமாக இருக்கிறாய் அல்லவா? அனங்கா, நான் எல்லாம் உன்னை தள்ளிவிடவில்லை. நீயே குழியை தோண்டி நீயே அதற்குள் காலை வழுக்கி விடுவதைப் போல் விழுந்து நீயே மண்ணை அள்ளி உன் தலையில் கொட்டிக்கொண்டாய். நான் எதுவும் செய்வதற்கில்லை அனங்கா. நீ சென்று என்னவென்று ஏதுவென்று பேசிவிட்டு வா. நான் ஒரு சின்ன வேலையாக காட்டுக்குள் செல்கிறேன். சரியா? சரி, சென்று வா. இப்போது என்ன நடக்கப் போகிறது என்று தெரியவில்லை. மார்கழி, என்ன செய்வது? இங்கிருந்து கூப்பிடலாமா? சென்று அருகில் சென்று பேசுவோமா? அருகில் ஆதித்த கரிகாலரும் இருக்கிறார், மார்கழியும் இருக்கிறாள். பார்த்திவேந்திர பல்லவர் அவர் ஒரு புறம் இருக்கிறார். மதியழகர் பார், ஒரு கட்டையாக குட்டையாக நின்று கொண்டு அங்கும் இங்குமாக நடந்து கொண்டிருக்கிறார். மதியழகரே, இதோ வருகிறேன் என்று அனங்கன் அங்கிருந்து எழுந்து நிற்க, இது காலம் 21ஆம் நூற்றாண்டு.
போலீஸ் குல்லா, சவரா பிரசாத், கலா, அந்த பொண்ணு, அந்த பையன் எல்லாரும் அங்கேருந்து வண்டி எடுத்துக்கிட்டு நேராக அந்த மலை அடிவாரத்துக்கு போக அந்த மலை அடிவாரத்தில் ஒரே கூட்டமாக இருந்துச்சு. அண்ணா என்னண்ணா ஆச்சு, ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்கீங்க? வாப்பா குல்லா. இல்லைப்பா, மலை சரிவு ஏற்பட்டு அந்த வீட்டு ஃபுல்லாக மூடிருச்சு, மலை சரிஞ்சு விழுந்துருச்சுப்பா. அந்த கிழவனும் கிழவியும் உள்ளே மாட்டிட்டாங்க, அந்த ஆடுங்களும் உள்ளே மாட்டிருச்சுப்பா. பாவம்பா அந்த ஆள், புள்ள இல்லை பசங்க இல்லை, எல்லாரும் பிறந்த ஒரு பையனும் இறந்துட்டான். ரொம்ப கஷ்டப்பட்டான், போய் சேர்ந்துட்டான் பாவம். இப்போ தான் போலீஸ்கார்ட்ட சொல்லியிருக்காங்க, அவங்களாம் வராங்களாம், வந்து தான் ஜேசி போட்டு ஏதாவது க்ளீன் பண்ணி அந்த இடத்துல இருந்து பாடி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எப்போ நடந்தது? தெரிலப்பா, நைட்டே நடந்திருக்கு போல. ஏன்னா ஒரு 3-4 மணி இருக்குன்னு சொல்கிறாங்க. சரியா தெரில, 3-4 மணிக்கு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ தான் எங்களுக்கு என்ன ஏதுன்னு நியூஸ் தெரிஞ்சு, அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பார்த்தோம்ப்பா. சரிண்ணே சரிண்ணே, 3-4 மணி இருக்குமாண்ணே? தெரிலப்பா கரெக்டா. சரிண்ணே சரிண்ணே. சார் என்ன சார் பண்ணலாம்? விட்ராக்குள்ளா, வயசான காலத்தில் என்ன பண்ண போகிறாங்க, போகட்டும். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆமாக்குள்ளா, உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது. இந்த லேப்டாப்பை யூஸ் பண்ணால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீ காப்பாற்றிடலாம், ஆனால் இவங்களுக்கு பதிலாக வேற யாராவது சாவாங்க குல்லா, அதை உன்னால் காப்பாற்ற முடியாது. என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாக்குள்ளா, ஏதாவது ஒன்று நடந்தே தீரும் குல்லா, யாராவது ஒருத்தர் சாவாங்க, அதுதான் நடக்கும். சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? வேற வழியே இல்லை குல்லா. பிரசாத், உனக்காவது நான் சொல்கிறது புரியுதா பிரசாத்? சார் இருந்தாலும் அந்த கிழவன் பாவம் சார், எங்களை முழுசாக நம்பிச்சு சார். வேணாம் சார், எப்படியாவது அந்த கிழவனை காப்பாற்றுவோம் சார், ப்ளீஸ் சார். அண்ணா சொல்லுங்கள் சார். இல்லைண்ணே, எப்போ நடந்தது, ஏன் போலீஸ்க்கு இன்னும் இன்ஃபார்ம் பண்ணல? இன்ஃபார்ம் பண்ணிட்டோம் சார், வந்துக்கிட்டு இருக்கிறதா சொன்னாங்க, பட் எதுவும் தெரில. நீங்கள் தான் வந்திருக்கீங்களா? இல்லை இல்லை, நான் இப்போ டியூட்டியில் இல்லை, நான் லீவில் இருக்கேன். சரி வேலையாக வந்தேன், அப்புறம் இந்த மாதிரி நியூஸ் தெரிஞ்சதும் சரி வந்து பார்க்கலாமேன்னு வந்தேன். சரிங்க சார். வேறு யார் சார் வராங்க? சரி சரி, நான் ஓகே, நான் ஸ்டேஷனில் கேட்குறேன், ஸ்டேஷன்லேருந்து யாராவது வருவாங்க. சரிங்க சார் சரிங்க சார். அந்த தாத்தா யார் சார்? அந்த தாத்தா எப்படி சார் சொல்கிறது, ரொம்ப அப்பாவி சார். அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக நல்லா வாழ்ந்தவங்க தான் சார். பேரன், பேர பிள்ளைங்க, பையன் அப்படின்னு எல்லாம் நல்லா வாழ்ந்தவங்க தான் சார். அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை இல்லாமல் போயிடுச்சு சார். இவங்க வகராவிலே இவங்க தான் சார் கடைசி ஆள். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை இல்லாமல் போயிடுச்சு. ஒரு சின்ன வயசில் ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தாங்க. அந்த குழந்தையும் ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துச்சு சார். அதுக்கப்புறம் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஆக்சிடென்ட்லேருந்து இந்த கிழவனும் கிழவியாவும் தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆடு வச்சுக்கிட்டு இருக்காங்க சார் அவங்க. 30 ஆடுக்கு மேலே இருக்குது சார். அந்த 30 ஆடுமே என்கிட்ட சொல்லுவாங்க சார். என்னென்னா அது பரம்பரை பரம்பரையாக ரொம்ப காலமாக வளர்த்துக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க சார். அது எப்படி சொல்கிறதுனா, ராஜராஜ சோழன் தெரியுங்களா? ம் சொல்லுங்கள். ஆமாம் சார், ராஜராஜ சோழன் கொண்டு வந்த அந்த சாவா மூவா பேராடுன்னு ஒரு விஷயம் இருக்குது சார். ஆமாம் படிச்சிருக்கேன், சொல்லுங்கள். அதிலிருந்து அவங்க கொடுத்த ஆட்டில் இருந்தே வளர்த்து இன்னமும் அந்த ஆடு வந்து அந்த ஆட்டோட வகராவும் இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க சார். இவங்க முப்பாட்டம் பாட்டம் எல்லாம் இந்த ஆட்டை வந்து வளர்த்துருக்காங்க சார். இந்த ஆட்டிலேருந்து குட்டி போட்டு வளர்ந்த குட்டிங்க தான் சார் இதுங்கெல்லாம். சொல்லப்போனால் அவங்க ரெண்டு பேருமே இந்த ஆட்டுங்களுக்காக தான் சார் இவ்வளோ நாளாக உயிர் வாழ்ந்தாங்க. இந்த ஆட்டை எப்படியாவது வேற இன்னொரு தலைமுறைக்கு கொடுத்து அவங்களும் இந்த ஆட்டை அப்படியே விடாமல் வளர்த்துக்கிட்டு இருக்கணும்னு அவங்க நம்பினாங்க சார். அதுக்காக என்னென்னவோ பண்ணார். 40-50 ஆடுக்கு மேலே செத்து போச்சு. ஏதோ 25-30 ஆடு வச்சுக்கிட்டு இருந்தார். அதுவும் இப்போ செத்து போச்சு சார். ரொம்ப பாவம் சார் அந்த மனுஷன். எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசுவார் சார். அவருக்கு பயம்னா என்னன்னு தெரியாது. அன்பை தவிர அவருக்கு வேறு எதுவுமே தெரியாது சார். கோவம்னா என்னன்னு தெரியாது சார். கோவமே பட்டாலும் அடுத்த ஒரே 2 வார்த்தையில் மன்னிப்பு கேட்பார் சார். அவர் ரொம்ப புனிதமானவர்னு சொல்லலாம் சார். ரொம்ப பாவம் சார் அவர் இறந்தது. எங்களெல்லாம் ஏற்றுக்கவே முடியல. நான் கூட அந்த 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 ஆட்டிலேருந்து ஒரு 2-3 ஆடு வாங்கி வளர்க்கலான்னு யோசிச்சிருக்கேன் சார். ஆனால் என்னோட சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை சார். சரிங்க சார், நான் வரேன். சரிங்க சார், இவ்வளோ டீட்டெயிலாக கேட்குறீங்க என்ன? இல்லை இல்லை, அந்த தாத்தாவை பற்றி தெரிஞ்சுக்கலான்னு தான் கேட்டேன் சார், வேற ஒன்றும் இல்லை. சரிங்க சார், ஓகே, நான் வரேன் சார். நான் அந்த கிழவனை காப்பாற்றியே ஆகும் சார். வாங்க சார், இங்கேருந்து போகலாம் அப்படின்னு எல்லாரும் கிளம்பி மறுபடியும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டில் என்ன நடக்குதுன்னு பொறுமையாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
மன்னர் பெருமானே, வாருங்கள். தஞ்சையில் மக்கள் காத்திருக்கிறார்கள். புலிக்கொடி வேந்தே, வாருங்கள்.